Annamalai case என்ன அன்றைக்கி ஒருத்தர் பேட்டி எடுக்க வந்தார். உடனே ஒரு நான் நேற்றே பேசிட்டேன். உடனே ஃபோன் பண்ணி போகாதேங்கிறாங்க. ஏன்ட்ட போகாதன்னாங்களா, இல்லை அவங்கள வந்து உங்கள் இதில் போடாதீங்களா? annamalai கேஸை ஏன் பேசாமல் இருக்கணும்? அண்ணாமலைங்கிற ஒரு மத்திய அரசாங்கத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர். ஜூன் 4ஆம் தேதி எலெக்ஷன் முடியட்டும். ஒரு வேளை பாஜக வந்தாங்கன்னா பாஜக யாருங்கிறத தமிழ்நாட்டுக்கு காட்டுங்க, தமிழ்நாட்டு அதிகாரிகளுக்கு காட்டுங்க. நான் சொல்லக்கூடிய அதிகாரிகளுக்கு வந்து எதிராக annamalai வந்து எனக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். நான் காட்டுற அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும். அங்கே ஹோம் மினிஸ்ட்ரின்னு வச்சுருக்கீங்களே, இவங்க இதெல்லாம் அங்கே தானே இருக்குது, உங்களுடைய குடுமையெல்லாம் அங்கே தானே இருக்குது. எப்படி நடவடிக்கை எடுக்கணும் எல்லா விஷயத்தையும் நான் சொல்கிறேன். அதனால் annamalai விஷயத்தை பேச விடக்கூடாதுன்னு இன்றைக்கி தடுத்ததுனால திருப்பி இன்றைக்கும் பேசணும்னு இருக்கேன் நான். ஏன் annamalai இதில் என்ன நடந்ததுன்னா, annamalai மேலே 153A அதில் வழக்கு போட்டிருக்காங்க. 153A என்னென்னா, நீங்கள் வந்து மத ரீதியாக யார் மனதையும் புண்படுத்த மாதிரி பண்ணக்கூடாது, ஜாதி ரீதியாக யார் மனதையும் புண்படுத்தக்கூடிய பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் மத ரீதியாக ஜாதி ரீதியாக நீங்கள் பண்ணி அது இரண்டு குழுக்கள் இரண்டு மதங்களுக்கிடையே மோதலை உருவாக்கக்கூடிய விஷயமாக இருந்தால்தான் உங்கள் மேலே 153A போட முடியும். போலீஸ்காரன் அந்த லோக்கல் மேஜிஸ்ட்ரேட்டு 153A 153A எதுக்கு எடுத்தாங்க? சாமிநாதன் ஜட்ஜ்மெண்ட்டு இருக்குது, எது எதுக்கு அதை போடணும்? ஒன்றுமே தெரியாமல் 153A 153. இப்போ annamalai பேசுனதில் மதங்களுக்கு எதிராக பேசியிருக்காரு, ஜாதிக்கு எதிராக பேசியிருக்காரு. முதன் முதல்ல அதை பற்றி பேசுறது அண்ணாதுரை. அவர் தான் மீனாட்சி அம்மனுக்கு வந்து மூக்குத்தி எதற்கு இது எதற்குன்னு நியாயமாக வழக்கு யார் மேலே போடணும்னு தெரியுமா? அந்த 153A சாமி சிலைகளுக்கெல்லாம் செருப்பு மாலை போட்டு சாமி இதுங்களுக்கு தீ வச்சு கொளுத்துனார ஈவேரா மேலே தான் முதல்ல அக்யூஸ்டாக போட்டுருக்கணும். அன்றைக்கி காங்கிரஸ்காரங்க எதை பற்றியும் கண்டுக்கலை, அதனால் உங்கள் தொழில் விட்டு போச்சு. அன்றைக்கி ஈவேரா மேலே போட்டிருக்கணும். அதுக்கடுத்தது மீனாட்சி அம்மனை இது எதற்கு அது எதற்குன்னு பேசினார்ல, மூக்குத்தி எதற்கு, அண்ணாதுரை மேலே போட்டிருக்கணும். ஹிந்து என்றால் திருடன்னு சொன்ன கருணாநிதி மேலே 153A போட்டிருக்கணும். ஒரு கல்யாண வீட்டுக்கு போய் பிராமணர்கள் எப்படி வேதம் ஓதுவார்கள்னு கிண்டல் அடித்த stalin அவர்கள் மேலே அந்த வழக்கை 153A போட்டிருக்கணும். சதானந்தத்தை பற்றி பேசின உதயநிதி மேலே இந்த வழக்குகளை போட்டிருக்கணும். ஆக எதுவுமே இல்லாமல் அண்ணாதுரை இப்படி தட்டினார், அதுக்கு முத்துராமலிங்கத்தேவர் பதில் சொன்னாருன்னு சொன்னதுக்கு 153A எப்படி வரும்? அதைத்தான் நான் திருப்பி திருப்பி கேட்குறேன். அதுக்காக தான் நான் ஒரே மேஜிஸ்ட்ரேட்டே சொன்னேன், எப்படி வரும், எப்படி நீங்கள் இதை எடுத்தீங்க அப்படின்னு. மேஜிஸ்ட்ரேட்டு முன்னனுமதி வாங்குங்கிறார் அரசாங்கத்தில். இப்போ 197 CrPCயில் தான் பப்ளிக் சர்வெண்ட்டுக்கு அனுமதி வாங்கணும்னு இருக்குது. அனுமதிங்கிறது அதுக்கு தான் சட்டத்தில். அதில் என்ன பண்ணாங்க, இந்த 153A எல்லாருமே மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, அது தப்பு, அதனால் 153Aல நீங்கள் எஃப்ஐஆர் போடுறதுன்னா அரசாங்கத்திட்ட வந்து அனுமதி வாங்கிக்கோங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதை பிடிச்சிக்கிட்டு அதை எப்படி அதை சொல்லியிருக்காங்களே, ஏன் கனல் கண்ணன் மேலே 153Aல போட்டிங்களே, கனல் கண்ணனுக்கு வந்து அரசாங்கத்திட்ட அனுமதி வாங்கி எஃப்ஐஆர் போட்டீங்க, மாரிதாஸ் இந்த மற்றவங்க கிஷோர் சாமி மேலெல்லாம் 153A போட்டிங்களே, அதுக்கெல்லாம் அனுமதி வாங்கிட்டா போட்டீங்க. அப்போ ஸ்டாலினுக்கு தான் கேட்குறேன். இன்றைக்கி அண்ணாமலைக்கு மட்டும் அதை ஒன்று போட்டு அனுமதி, அனுமதினா கவர்னர் அனுமதி தேவையில்லை, கவர்னர் ஆஃபீஸ்லேருந்து எங்கிட்ட அனுமதி கேட்கலன்னு சொல்கிறாங்க. அரசாங்க அனுமதிங்கிறது அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்காது, சட்டமில்லை, சட்டமில்லையா? 2014 பிரணேஷ்குமார் ஜட்ஜ்மெண்ட்டில் மெக்கானிக்கல் ரிமாண்ட் பண்ணக்கூடாதுங்கிறான். எத்தனை மேஜிஸ்ட்ரேட்டு மெக்கானிக்கல் ரிமாண்ட் பண்ணாமல் இருக்கீங்க சொல்லுங்கள்? அந்த அதில் சொன்ன எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. ஸோ என்னமோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லிட்டாங்கிறத தங்களுக்கு சாதகமாக எடுத்து annamalai மேலே கேஸை போட்டு அரசியல் ரீதியாக அவரை பழி வாங்கணும்னு போனீங்கன்னா, இது ஒரு வழக்கறிஞராக நான் எதிர்க்கிறேன், அவ்வளோதான். எங்களுக்கு அண்ணாமலைக்கும் அரசியல் தொடர்பெல்லாம் கிடையாது. நாங்கள் அவங்க அரசியல் கட்சியோட கூட்டணி சேர்ந்து இந்த தடவை போட்டி போடல. சட்ட ரீதியாக அது தப்பு, இது வந்து நீங்கள் செஞ்சது தப்புங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இந்த கருத்தை பதிவு செய்கிறோம். அதனால் எலெக்ஷன் முடியட்டும், குவாஷ் போடுங்க, அடித்து தூக்கி எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணிடலாம். குவாஷ் பண்ணதுக்கப்புறம் மேஜிஸ்ட்ரேட் மேலே கம்ப்ளைண்ட்டு கொடுங்க. annamalai என்னிடம் ஆலோசனை கேட்டால் அதுக்கு உங்களுக்கு தாராளமாக கொடுக்குறேன். எல்லாத்துக்கும் மேலே ஆட்சி முடிஞ்ச உடனே ஐஎன்டிஏ கூட்டணி வந்துருச்சுன்னா நாட்டோட தலைவிதி, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இவர்களெல்லாம் எப்படி எதிர்ப்பதுங்கிறதுக்கு நிறைய இது இருக்குது, அப்போ பார்த்துக்கலாம். ஒருவேளை மோடி ஆட்சிக்கு வந்துட்டா அண்ணாமலைக்கு நான் சொல்கிறது பழைய மாதிரி இருக்காதிங்க. ஒரு வழி பண்ணணும், சட்டத்தை தவறாக பயன்படுத்தக்கூடிய அரசியல்வாதிகள், அதிகாரிகள், மற்றவர்கள் மீது. அதுக்கான விஷயங்களை நாங்கள் தமிழ்நாடு யூடியூபர்ஸ் அசோசியேஷன்லேருந்து நாங்கள் முன்னெடுப்போம். எங்களுக்கு annamalai போன்றவர்கள், மற்ற எதிர்கட்சியைச் சேர்ந்த மற்ற எல்லாருமே ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிற கருத்தையும் annamalai சம்பந்தமாக விஷயத்துக்கு பதிவு செய்வோம்.